வணக்கம் அன்பர்களே. பிப்ரவரி நான்கு பாடகி வாணி ஜெயராமின் நினைவு நாள். வாணி ஜெயராம் அவர்கள் அண்மையில் மறைந்த பி ஜெயச்சந்திரனோடு இணைந்து பாடிய பாடல்கள் குறித்ததே இந்த பதிவு.
ஓலஞாலி குருவி இளம் காற்றிலாடி வருநீ.
வாணி ஜெயராம், ஜெயச்சந்திரன் ஆகிய இரு அழகிய குரல்கள் இணைந்த முதல் திரைப்படம் இதயமலர். பாடல் அன்பே உன் பேரென்ன ரதியோ.
அன்பே உன் பேரென்ன ரதியோ.
மன்மதன் சொன்னது.
ஒரு கல்லூரியில் அந்தாதி என்னும் கவிதை போட்டி நடைபெறுகிறது. ஆண் முடிக்கும் சொல்லில் பெண்ணும், பெண் முடிக்கும் சொல்லில் ஆணும் தொடங்க வேண்டிய கவிதை போட்டி அது. மேடையில் கவிதை நிகழ பார்வையாளர்களான காதலர்கள் இருவருக்கும் இடையே ஒரு காதல் பாட்டு பிறக்கிறது.
aadivelli thedi unnai நான் அடைந்த நேரம்.
இந்த பாடலோடு தொடர்புடைய இயக்குனர் பாலச்சந்தர், நடிகை ஸ்ரீதேவி, பாடலாசிரியர் கண்ணதாசன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன், பாடிய வாணி ஜெயராம் மற்றும் ஜெயச்சந்திரன் ஆகியோர் நம்மிடையே இப்போது இல்லை என்பது வருந்தத்தக்க செய்தியாகும்.
ஓரக்கண்ணில் ஊற வைத்த தேன் கவிதை சாரம்.
காதலர்கள் படகில் செல்கிறார்கள். படகை ஓட்டுபவன் காதலனின் நண்பன். இந்த சூழலுக்கு அந்தாதி அமைக்கிறார் கண்ணதாசன். கதையில் முதன்மையான ஒரு திருப்பம் ஏற்படும் போது இந்த பாட்டு இடம்பெறுகிறது. ஒரே படத்தில் அமைந்த இரண்டாவது அந்தாதி பாடல் இது.
vasanthakaala nathigalile வைரமணி நீரலைகள்.
ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா இருவரும் முதன்மையான கதாநாயகன் கதாநாயகியாக நடிக்க, விஜயகுமார், ஸ்ரீபிரியா இருவரும் இரண்டாம் கதாநாயகன் கதாநாயகியாக நடித்து வெளிவந்தது இந்த படம். இந்த இருவருக்கும் அமைந்த ஒரு அழகிய மெல்லிசை காதல் பாடல் இது.
எதிர்பார்த்தேன் இந்நாளா திருமுருகன் அருகினிலே வள்ளி கூரத்தி.
அதுவரை கதாநாயகனாக நடித்த சிவகுமார் வில்லனாகவும், அதுவரை வில்லனாக நடித்த ரஜினிகாந்த் கதாநாயகனாகவும் நடித்த இந்த படத்தில் அமைந்த ஒரு காதல் பாடல் இது.
பூந்தென்றலே நல்ல நேரம் காலம் சேரும் பழகிய பல.
எம்ஜிஆருக்கு பி ஜெயச்சந்திரன் குரல் கொடுத்த ஒரே பாடல் இது. ஜெயச்சந்திரனோடு உடன் பாடியவர் வாணி ஜெயராம். பாடல் இடம்பெற்ற படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன்.
அமுத தமிழில் கவிதை புதுமை புலவன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த ஆயிரம் ஜென்மங்கள் படத்தில் ஜெயச்சந்திரன் வாணி ஜெயராம் இணைந்து பாடிய காதல் பாடல் இது. பாடலுக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடலாசிரியர் கண்ணதாசன்.
கண்ணன் முகம் காண காத்திருந்தாள் ஒரு மாது.
பரதன் இயக்கி எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம் சாவித்திரி. இதில் வாணி ஜெயராம் ஜெயச்சந்திரன் பாடிய பாடல் இது.
மழைக்காலமும் பனிக்காலமும் சுகமானவை.
அடுத்து வருவது சங்கர் கணேஷ் இசையமைத்து வெளிவந்த பொன்னகரம் படப்பாடல். இந்த பாடலை எழுதியவர் சுல்தான் என்னும் புது கவிஞர்.
காலம் மாறாதோ.
முத்துரதமோ முல்லை.
பாவை நீ மல்லிகை பால் நிலா புன்னகை ஜெயச்சந்திரன் வாணி ஜெயராம் இணைந்த இன்னும் ஒரு பாடல். பாடல் இடம் பெற்ற படம் தெய்வீக ராகங்கள். பாடலை எழுதியவர் புலமைப்பித்தன், இசை எம் எஸ் விஸ்வநாதன்.
பாவை நீ மல்லிகை.
இளம் விதவையொருத்தி காதலில் விழுகிறாள். அவள் மனதில் எழும் இன்ப நினைவுகளை கவிதையாக்குகிறார் கங்கைமரன், இசையமைக்கிறார் இளையராஜா.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என்.
புன்னகை மன்னன் படத்தில் இடம் பிடித்த கவிதை கேளுங்கள் என்ற பாடல் வாணி ஜெயராம் தனித்து பாடிய பாடல். பாடலின் இடையில் வரும் ராக ஆலாபனை ஜெயச்சந்திரன் பாடியதாகும். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.